காவல்துறையுடைய பாதுகாப்பான பந்தோபஸ்தோட சென்னை அனகாபுத்தூர் பகுதியில் ஒரு ஊரையே இப்படி இடிச்சு தரைமட்டமாக்கி இருக்கிறாங்க நம்ம தமிழ்நாடு அரசு. இந்த பகுதியில் வீடு கட்டும்போது அரசு அதிகாரிகளாகிய உங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாதா? மின்சார இணைப்பு கொடுக்குறீங்க, தண்ணீர் வசதி செய்யறீங்க, வரி கட்ட சொல்றீங்க, இதை எல்லாத்தையும் முறையா செஞ்சு அந்த பகுதியில் வாழ்ந்துன்னு இருக்கிற மக்களை இப்படி ஒரே நாளில் இடிச்சு தரமட்டமாக்கி வெளியே போங்கன்னு சொன்னாக்கா எங்க போவாங்க? ஆக்கிரமிப்பு பகுதிகள் அகற்றம்னு சொல்லிட்டு நீங்க செய்யற இந்த அராஜகமான செயல் கொஞ்சம் கூட நியாயமானது கிடையாது. பல காவல் நிலையங்கள், நீதிமன்றங்கள், தாலுகா ஆபீஸ் முதல் கொண்டு ஏரியில தான் ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டு இருக்குது. அதுக்கான ஆதாரங்களும் இருக்கு. ஏன் காசா கிராண்டும் ஆக்கிரமிப்பு பகுதியில் தான் இருக்குது. முடிஞ்சா அதை இடிச்சு பாருங்க. ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம்னாக்கா இது எல்லாத்தையும் மறந்துட்டு ஓட்டு போட தானே போறாங்கன்ற தைரியம் தான். இந்த இடத்த எந்த ஒரு தனியாருக்கும் தாரை வாக்காம இருங்க. அப்பதான் நீங்க உண்மையான ஆம்பளை. கடற்கரையில 4 சமாதி கட்டி ஒவ்வொரு சமாதியும் 2 ஏக்கருக்கு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கீங்க. அதை எப்ப இடிப்பீங்க? அதை பொதுமக்களாகிய நாம எல்லாரும் சேர்ந்து இடிச்சாதான் இது மாதிரி செயல்களில் அரசு ஈடுபடாம இருக்கும்.